يا أيها الذين آمنوا اتقوا الله وابتغوا إليه الوسيلة وجاهدوا في سبيله لعلكم تفلحون.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள என் இஸ்லாமிய சொந்தங்களே, இறைவனின் மாபெரும் அருளால் மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக நாம் தினந்தோறும் ஒரு செய்தியை உங்களுக்கு வழங்கி வர்றோம். அதுல இறைவன் தன் தோற்றுவாய், திருமறையின் தோற்றுவாய் அமைந்திருக்கக்கூடிய அல்ஹம் சூராவில் ஈயாக்க நஅபுது, உன்னையே வணங்குகிறோம் என்று நமக்கு கட்ட கட்டளையிடுறான். நமக்கு உறுதிமொழி சொல்ல சொல்றான். அந்த உறுதிமொழியை பிறல் செய்கிறத ஏராளமான காரியத்துல நம்ம ஈடுபடுறோங்க. அதுல ஒன்னொன்னா பார்த்து அதுல இருந்து நம்ம விலகிக் கொள்ளணும். அதுல ஒண்ணுதான் வசீலா தேடுவது. அதாவது இறந்தவர்கள் மூலியமாக யாரென்று அறியாத இறைவன் இறைவனின் நல்லடியார்கள் என்று சொல்லி கொண்டு அவர்களிடம் வசீலா, அல்லாட்ட வசீலா தேட தேடுறோம்ல, அது இஸ்லாத்துல இல்லை. ஆனா ஆனா குரான்ல அல்லாஹ் என்ன சொல்றான்னா, நம்பிக்கை கொண்டோரே அல்லாஹுவை அஞ்சுங்கள், அஞ்சிக் கொள்ளுங்கள், அவனை நோக்கி ஒரு வசீலாவை தேடிக் கொள்ளுங்கள், அவன் பாதையில் அறப்போர் செய்யுங்கள், வெற்றி பெறுவீர்கள். அப்ப இதுல இருந்து நம்ம என்ன, அவங்க என்ன என்ன சொல்றாங்கன்னா, இந்த பெரியார்கள், இந்த சேகுமார்கள், இந்த முறிது முறிதுகள், இந்த செத்து போய் புதைப்பட்ட மனிதர்கள்ட்ட நம்ம வசீலா தேடலாம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, இதுல மாபெரும் பிழை இருக்குங்க. முதல்ல இந்த வசீலா என்றால் என்ன என்று தெரிந்து கொண்டோம்னா இதை நம்ம ஈடுபட மாட்டோம். வசீலா என்றால் துணை சாதனம் அர்த்தம். எப்படி? உதாரணத்துக்கு நம்ம வந்து இங்க இருந்து மதுரை போக போறோம். மதுரை போவதற்கு மதுரை போவதற்கு சாதனம் என்னவா இருக்கணும்? ஒண்ணு பஸ்ல ஏறணும், இல்லாட்டி காரை பிடிச்சி போகணும், இல்லாட்டி மோட்டர் பைக்கில் போகணும். இதுதான் அது மதுரை சென்றடைய வேண்டும் என்ப என்பதற்கான துணை சாதனம். இன்னும் உதாரணத்துக்கு ஒரு இடத்துல ஏறணும், ஏறும் போது தவிர முடியாது, தவ முடியாம ஒரு ஏணியை வைத்துக்கொண்டு நம்ம ஏறுறோம்ல, அதுதான் வசீலா. அப்ப இதுல இறைவன்கிட்ட வசீலா தேடுவது என்றால் என்ன அப்படின்னு நம்ம ஆழமா சிந்திச்சு பார்த்தோம்னா, அவன்கிட்ட வந்து கேட்கிறதா இருந்தா, இறைவன்கிட்ட ஒரு விஷயத்தை நம்ம கேட்கிறதா இருந்தா, தொழுகை, நோன்பு, ஜக்காத், பிறருக்கு உதவி செய்யறது, இந்த சின்ன சின்ன நல் நற்காரியம் இருக்குல்ல, இதன் மூலியமாக இறைவன்கிட்ட உதவி தேடுவது தான் இந்த வசீலா வசீலான்ற சொல்லுக்கான அர்த்தம்ங்க. இதை நம்ம ஆழமா சிந்திச்சு விளங்க வேண்டி இருக்குதுங்க. உதாரணத்துக்கு இப்ப நம்ம இதை இந்த கட்டளை, இந்த குர்ஆனுடைய வசனம் நம்பிக்கை கொண்டோரே அப்படின்னு சொல்லுது. அப்ப நம்பிக்கை கொண்டோர்னு முகமது நபிகள் நாயகத்தை விட நம்பிக்கை கொண்டோர்கள் யாரும் இருக்க முடியாது. நபிகள் நாயகத்துக்கும் இந்த கட்டளை இருக்குதா இல்லையா? நம்பிக்கை கொண்டோரே அல்லாவின் பாது பால் அல்லாவுக்கு அல்லாவிடம் கேட்பதற்காக ஒரு வசீலாவை தேடிக்கொள்ளுங்கள் என்று சொல்லுவதிலிருந்து நபிகள் நாயகத்துக்கும் இந்த கட்டளை இருப்ப இருப்பதாக நம்ம விளங்க முடியுது. அப்ப நபிகள் நாயகத்துக்கு யாரை போய் தேடுவாங்க வசீலா? நபிகள் நாயகத்தை விட நல்லடியார் இந்த உலகத்தில் இருக்க முடியுமா? ஆனா நபிகள் நாயகம் வந்து அல்லாஹ்வை அதிகமாக பயந்தார்கள். தங்கள் கால்கள் வீங்கும் அளவிற்கு நின்று வணங்கினார்கள். எந்த நற்கரிய எந்த நற் நற்செயலிருந்து அவர் விடுபட்டதில்லை. எல்லாத்தையும் ஏவின நன்மையை ஏவினாங்க. நபிகள் நாயகம் அவங்க கஜானாவிலிருந்து தங்களுக்காக எதையும் வைத்துக் கொள்ளாமல் நம்ம மக்களுக்கு வணங்கினா வழங்கினார்கள். அப்படிப்பட்ட நபிகள் நாயகம் அப்படி நபிகள் நாயகத்துக்கும் அந்த வசீலா யாரை தேடுவார்கள்? யாரையும் தேட முடியாது இல்லையா? அப்ப இந்த கட்டளை வந்து இறைவன்ட்ட நற்காரியங்களை செய்து இறைவன்ட்ட வசீலா தேடுவதே குறிக்கிறது என்பதை நம்ம தெளிவா விளங்க முடியுங்க. அதுபோக இந்த வசீலா வந்து அவங்க யாரை தேடி இருப்பாங்க? வசீலா தேடுவதுன்னா இந்த நல்லடியார்கள் சொல்லப்படுற நல்லது யாருன்னு தெரிய யாருன்றே தெரியாத இறந்து போய் புதைக்கப்பட்டவர்கள் நம்ம நல்லடியார் நம்பி செய்யறோம்ல, அந்த நம்பி செய்யற நல்லடியார்கள் யாரிடம் வசீலா தேடி இருப்பார்கள் அப்படின்னு நம்ம தெளிவா விளங்கணுங்க. ஆக அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஈயாக்க நஅபுது உன்னையே வணங்குகிறோம் என்ற சொல்லுக்கு சுத்தமா மாறு செய்யற நல்லடியார்கள் என்று அறியப்படாத, நல்லடியார்கள் என்று யார் என்று அறியப்படாத அறியப்படாத இந்த சேகுமார்கள் முரிதுமார்கள் அவர்கள்ட்ட போய் அல்லாவின் பொருட்டால் நான் இவர்களின் பொருட்டால் நான் உன்கிட்ட கேட்கிறேன் என்று சொல்லுவதற்கு அனுமதியே இல்லை. ஈயாக்க நஅபுது என்ற ஒரு விஷயத்தை இதை பிறல் செய்து என்று கூறி இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த நாட்கள்ல ஈயாக்க நஅபுது சின்ன சின்ன விஷயங்களை பார்த்து அடுத்த விஷயத்துக்கு போவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.